ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபீல் பண்ண வைக்கும். நமக்கும் இந்த மாதிரிலாம் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே தோணும். அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, எங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ரொம்ப குட்டி வயசில் ஃபோர்த்து ஃபிஃப்த்து தேர்டு அந்த மாதிரி படிக்கிறப்ப இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ ஒரு அஞ்சு பேர் பார்த்திங்கன்னா மீட் பண்ண போகிறோம். நம்ம வீட்டுக்கு வந்து அவங்கெல்லாம் வந்துட்டுருக்காங்க. இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் வந்து அவங்க வந்துடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, ஆத்தூரில் காந்தி நிலையம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் தான் நாங்கள்லாம் படித்தோம். ஃபிஃப்த்து வரைக்கும் அங்கே படித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆத்தூர் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூல்லாம் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தோம். அதில் ஒரு அஞ்சு பேர் மட்டும் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்காங்க. அந்த அஞ்சு பேர் பார்த்திங்கன்னா, அந்த அஞ்சு பேரில் நானும் ஒருத்தி, மித்த நாலு பேர். அந்த நாலு பேரில் ஒருத்தி மட்டும் வர முடியல. மொத்தம் மூணு பேர் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அது எப்படி சொல்கிறதுனா நல்லா இருக்குது. உங்களுக்கே இந்த ஃபீலிங் புரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்கூல் வயசு பிள்ளைங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, சின்ன வயசில் நம்ம பேசினது, பிடிச்சது, விளையாண்டது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா அப்படியே ரீவைன் ஆகிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு தடவை மீட் பண்ணலான்னு பேசணும். ஆனால் பார்த்திங்கன்னா அது பேசி பேசி அப்படியே தள்ளி போயிடுச்சு. இந்த டைமும் பார்த்திங்கன்னா தள்ளி போகிற மாதிரி தான் இருந்தது. அப்போ நான் தான் சொன்னேன், இல்லை இந்த டைம் கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணணும். ஒருத்தி வர முடியல, அது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. சரி இருந்தாலும் சரி இந்த தடவை இருக்கிறவங்க மீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து யாரெல்லாம் வரலையோ அவங்கள வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். சரி வெளியில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் இருந்துட்டு சரி வீட்டுக்கு வாங்க, எல்லாருக்கும் மூணு மணிக்கு மேலே ஸ்கூல் போகணும். முன்னே தான் சின்ன பிள்ளைங்க, இப்போ நமக்கு பிள்ளைங்க இருக்குது, நம்ம போய் குழந்தைங்களை கூப்பிட்ற மாதிரி இருக்கும், எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். அதனால் வெளியில் போனோம்னா நமக்கு வந்து டைம் வேஸ்ட் தான் ஆகும், நல்லா என்ஜாய் பண்ண முடியாது, மனசு விட்டு பேசக்கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரையும் வீட்டுக்கு வர சொல்லிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்து வைக்கலாம். வந்ததுக்கப்புறம் வீட்டில் சமைக்கலாமா இல்லை ஹோட்டல் போகலாமா அப்படிங்கிறத அவங்கள கேட்டுட்டு அதெல்லாம் பண்ண போகிறேன். முடிஞ்சால் அவங்களுக்கு ஓகே அப்படின்னா விலாகில் அவங்களையும் எடுக்கிறேன், அப்படி இல்லைன்னா எடுக்க வேணாம். ஏன்னா அதில் ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா முஸ்லீமு, ரெண்டு ஒருத்தி வந்து முஸ்லீம், இன்னொருத்தி தான் வரல, மற்ற ரெண்டு பேரும் ஹிந்து தான். அவங்களுக்கு ஓகே, ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு இல்லை, அவங்களுக்கு வீடியோவுக்கு வரதுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன், இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் பேச வேணாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் இதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அக்கா என்னோடய ஃப்ரெண்ட்ஸையே நான் வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் கண்டிப்பாக கமெண்டில் பண்ணுவீங்க. உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எந்த ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லிடுங்க, சரிங்களா? நானும் இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேரை மிஸ் பண்ணுறேன். ஆனால் இப்போ கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கிறவங்க தான் நம்ம டக்குன்னு பார்க்க முடியும். அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு யோசனை என்னென்னா, நம்ம படித்த பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்று கேர்ள்ஸ் ஸ்கூலில், அப்படி இல்லைன்னா காந்தி நிலையம் ஸ்கூலில் யாரை வந்து ஒன்றா சேர்த்த முடியுமோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணலாம், திரும்ப ஒரு மீட்டப் மாதிரி வைக்கலாம், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. இன்றைக்கி வந்தாங்கன்னா அதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற எல்லோரும் ஒன்று சேர்ந்து மீட் பண்ணணும், பார்க்கணும். அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, நம்ம இவ்வளோ பெருசாகிட்டோம். சின்ன வயசில் நடந்த ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே ரீவைண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கட்டில் கடை தானே இருக்கும். கட்டில் கடையில் பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி ஒரு ரூபாய்க்கு நாலு சாக்லேட் அஞ்சு சாக்லேட் கொடுப்பாங்க, பத்து பைசாவுக்கு நாலு நாக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எல்லாம் சண்டை போட்டுட்டு சாப்பிட்றது, விளையாண்டது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்தடுத்து ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. அது எப்படி அந்த ஃபீலிங்ஸை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில, நான் பேசுகிறதுலேயே உங்களுக்கு தெரியும். சரி ஓகே, இப்போ போயிட்டு நம்ம உங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவோம். அப்புறம் ப்ளவுஸ் அன்றைக்கி ஒரு பத்து சேரீ எடுத்திருந்தேன்ல, அந்த பத்து சேரீ கொண்டு போய் ப்ளவுஸ் அடிக்க டைலர்கிட்ட கொடுத்துட்டு, அது ரெண்டு டைலருமே என்னோடய ஃப்ரெண்டுங்க தான், இங்கே வந்து பழக்கமானவங்க, பழைய காம்பவுண்டில் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் ஆளுக்கு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துட்டு தைக்க சொல்லிவிட்டு கடையில் போய் ஏதாவது ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவோம். அப்புறம் மதியத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இவங்க வந்ததுக்கப்புறம் தான் பிளான் பண்ணோம். ஒருவேளை இல்லை வீட்டிலேயே சமைச்சிருவோம், நம்ம எல்லாம் சேர்ந்து சமைக்கலாம்னு சொன்னாங்கன்னா போய் நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து சமைக்க வேண்டியதான். இல்லடி வெளியே போகலாம் அப்படின்னாங்கன்னா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவோம். ஒரே ஜாலி தான் இன்றைக்கி போங்க. ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க, எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரல. நாளைக்கு வந்து இவங்க வர போகிறாங்க, எப்படி இருக்குமோ, எப்படி இருப்பாங்க, இன்னும் யாரும் யாரையும் நேரில் பார்க்கல. என்ன கூட எல்லோரும் வீடியோவில் பார்த்துருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேஸ் எல்லாம் ஃபோட்டோவில் பார்த்தோம், சரி நேரில் பார்க்கவே இல்லை. ஒரு மாதிரி நல்லா இருக்குது. அப்புறம் இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா நேரமாக எழுந்திரிச்சிட்டு பாப்பாங்கெல்லாம் கிளப்பி விட்டுட்டு காலையில் என்ன செஞ்சேன்னு பார்த்திங்கன்னா தக்காளியை வதக்கி சாப்பாடு வணக்கிட்டேன். பாப்பாங்களுக்கும் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் அவ்வளோதான். சரி வாங்க பார்ப்போம். இப்போ நான் சாப்பிட்டுட்டு ப்ளவுஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்திங்கன்னா கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். நம்ம இது என்னது, முலாம்பழம் ஜூஸ்.
ஜூஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். சரி வந்ததும் ஃபஸ்ட்டு ஜூஸ் கொடுப்போம். கேஆர்பி தான் போயிருந்தேன், அவங்களாம் பாட்டிலில் கொடுப்பாங்க. ஒரு மூணு ஜூஸ் வாங்கிட்டு முலாம்பழம் வாங்கினேன். வேறு என்ன வாங்குறதுன்னு தெரியல, ஒவ்வொருத்தரும் பழம்லாம் குடிக்க மாட்டாங்கல்ல. அது வாங்கிட்டு சாண்ட்விச் பார்த்திங்கன்னா சிக்கன் சாண்ட்விச் வந்து ஒரு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இது ஒரு ட்விஸ்ட்டும் ஒன்று நடந்திருக்கு இதில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போச்சே சாண்ட்விச் வாங்கிட்டு வந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவ்யான்னு ஒருத்தி வந்து வரலை வரலைன்னு இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கா. ஏன்னா அன்றைக்கி வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து நினைவு நாள் வந்து சாமி கும்பிடுறாங்க. அதனால் அவள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கும்பிட்டுட்டு வரேங்கிற மாதிரி தான் நேற்றுக்கு சொல்லியிருந்தான். இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் கெஸ்ட்டு வந்துட்டாங்களாம் வீட்டுக்கு. இப்போ அவங்க வந்த டைமில் எப்படி வர்றது அப்படின்னா அவளோட நிலமையில வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல அப்படின்ட்டு சரி உன்னால் வர முடிஞ்சால் வாடி அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்ன பண்ணுறான்னு தெரில, வரமாட்டான்னு தோணுது. இப்போதைக்கு ரெண்டு பேர் அப்படியே ஒவ்வொரு ஆளும் டைம் குறைய குறைய ஆள் குறைஞ்சிட்டே வரும். டைம் அதிகம் அதிகமாக ஆள் குறைஞ்சிட்டே வரும். ஃபைனலாக பிரியா எங்கள் நூற்றி ரெண்டு பேர் மட்டும் தான் வராங்க. அதனால் ரெண்டு சாண்ட்விட்சும் மூணு ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன். பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள காமிக்க முடியல. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்தாங்க. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு பதினோரு மணி வாக்கில் வந்தாங்க. வந்துட்டு எல்லோரும் கொஞ்சம் எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் அந்த ஜூஸு சாண்ட்விட்செல்லாம் வாங்கி வச்சுருந்தோம்ல அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் சின்ன வயசில் நடந்தது இப்போ ஃபேமிலியில் நடக்கிறது அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு டைம் தான் பத்தலை, சீக்கிரமாக ரெண்டு மணி ஆயிடுச்சு. எல்லாம் ஸ்கூல் கூப்பிட போகணுன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. திரும்ப ஒரு மீட்டப் போடணுன்னு இருக்கோம், கண்டிப்பாக போடுவோம். நல்லா இருந்துச்சு. இது ஒரு மாதிரி புது ஃபீலாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா பழைய கதைகள் எல்லாமே வெளியே வந்தது. இன்னும் யார் இப்போ எனக்கு நிறைய பேர் தெரியாமல் இருக்கும்ல, கான்டாக்ட் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அவங்களோட கான்டாக்டில் அவங்க வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்போட சர்க்கிள் வந்து அதிகமாகிட்டு தான் போகுது. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை முடிஞ்சால் மீட் பண்ணி பேசுங்க. அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் வச்சுருக்கிற எல்லாத்தையும் வெளியே கொட்டிட்டோம்னா கொஞ்சம் அப்படியே நல்லாயிருக்கும். அதான் இப்போ வெளியே நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் ஃபுட் இருக்கு இல்லைங்களா, அந்த செம்மனூர்னு சொல்லிட்டு ஒருத்தரோடது கேரளாக்காரரு, அந்த ஹோட்டலில் தான் போய் சாப்பிட்டோம். ஒருத்தி மட்டும் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுன்னு போயிட்டா. அப்புறம் நானும் இன்னொருத்தி மட்டும் போயிட்டு சாப்பிட்டு டைம் பார்க்கல. ஃபஸ்ட்டே டைம் பார்த்துருந்தோம்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு மணிக்கு எல்லாம் கிளம்பியிருப்போம் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் பாட்டு பேசிட்டு ஆர்வமாக பேசிகிட்டே இருக்கோம். டக்குன்னு ரெண்டு மணி ஆயிடுச்சு. அவள் ஸ்கூல் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் வர சொல்லி கிளம்பிட்டா. திரும்ப கண்டிப்பாக இன்னொரு டைம் மீட் பண்ணுவோம். இப்போ பக்காவாக பிளான் பண்ணி போகணுன்னு இருக்கோம்.
நல்லா இருந்துச்சுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எதுவும் இல்லை, உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த மாதிரி யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல் படித்தவங்க இல்லைன்னா காந்தி நிலையம் ஸ்கூலில் படித்தவங்களா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா. டாட்டா மட்டும் சொல்லிட்டு போகக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.